தயாரிப்பாளராகவும் ஒரு கதையின் நாயகனாகவும் நான் ஒரு கதையை தேர்ந்தெடுக்கிறப்போ அது எந்த வகையிலாவது இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு பயனுள்ள வகையில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ ஒரு தயாரிப்பாளராகவும் ஒரு கதையின் நாயகனாகவும் எனக்கு இந்த படம் வந்து ஒரு மனசுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு படம். எல்லாட்டையும் பிரேக்கில் கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் ஒரு கதையை இப்படி தான் என்னால் டேக் ஆஃப் பண்ண முடியும். ஏன்னா இது இந்த குடி சார்ந்த ஒரு படம், அவங்க டேக் ஆஃப் இப்படி தான் இருக்கும், அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக போகும். பட் நான் அதீதமாக நம்பினது இந்த கிளைமேக்ஸ். இது நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த கிளைமேக்ஸ் உங்கள் எல்லாத்தையும் தோடி ஏதோ ஒரு படம் இன்றைக்கி வர்ற படங்களில் ஃபார் பெட்டர் மூவி, அது ஆடியன்ஸ்க்காக ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லணும். அதை வந்து ஒரு சிரிப்பை கலந்து நல்ல கமர்ஷியல் வேல்யூ, ஒரு 4 பாடல்கள், முத்தான 4 பாடல்கள், 2 ஃபைட்டு அப்படின்லாம் சேர்ந்து கலந்து நாங்கள் சொல்ல வந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறோம். அது வந்து ஒரு நெத்தியில் அடித்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கோம். அதான் நான் எல்லா மீட்டிங்லையும் சொல்லுவேன், இந்த படத்தோட கிளைமேக்ஸ் பேசப்படும், ஒரு சொட்டு கண்ணீரை வர வைக்கும், ஒரு மாற்றத்தை உருவாக்குன்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த கதையை இதை விட என்னால் சிறப்பாக சொல்ல முடியாதுன்னு தோணுது. ஸோ இதை அழகாக எடுத்து கொண்டு போய் உங்கள்கிட்ட சமர்ப்பிச்சிருக்கோம். இது என்னால் எல்லாருடைய உழைப்பும் இருக்குது, இயக்குனரோட அந்த கதை உழைப்பும் மிக அதிகமாக இருக்குது. ஸோ இயக்குனர் அதை பற்றி பேசுவார்.
பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். இனிமேல் அதான் எங்கள்கிட்ட இருந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு இனிமேல் உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம். சிறு படங்களில் நல்ல படங்களை கண்டிப்பாக ஆதரிப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த படத்தை பொதுமக்கள்கிட்ட தெளிவாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் கைகளில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.
சாம் சார்.
என் நண்பர் அங்கயற்கண்ணன் அவருடைய முதல் படம். ஒரு முதல் படத்துலேயே சமூகத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு டஃப்பான சப்ஜெக்ட் தான் எடுத்திருக்காரு. அவர் சொல்லிகிட்டே இருந்தார், கிளைமேக்ஸ் பாருங்கள், உங்களுக்கு உண்மையுமே கண்ணீர் வர வைக்கணும். அந்த கிளைமேக்ஸ் என்னால் தாங்க முடியல. ஏன்னா அது ரொம்ப ஒரு ஃபீலிங்கான ஒரு கிளைமேக்ஸ் அது. ஸோ ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களாம் உண்மையிலுமே அதை பார்த்தாங்கன்னா இந்த அதனுடைய இம்பேக்ட் எவ்வளோ இருக்குது லைஃப்பில், நம்ம இருக்கும்போது என்ன இம்பேக்ட், நம்ம இல்லைன்னா அந்த குடும்பத்தினுடைய இம்பேக்ட் என்னன்றது தெரிஞ்சிடும். இது ஒரு சின்ன வழியை கொடுத்து அதை அவங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணாலே இந்த படத்துடைய சக்ஸஸ்ஸு. ஸோ இந்த டீமுக்கு இனிமேட்டு உங்களுடைய சப்போர்ட் தான் தேவை. இது வந்து படமாக, கதையாக, லாபமாக, வணிக ரீதியாக அப்படிங்கிறது இல்லாமல் இதை கொண்டு போய் சேர்க்குற பட்சத்தில் எங்கேயோ சில மாற்றங்கள் நடக்கிறதுக்கு நீங்களும் ஒத்துழைப்பு தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you, thank you very much.
வேணாமா?
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். படத்தில் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து இப்போ பார்த்துருப்பாங்க, எல்லாருக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இந்த படம் ப்ரொடியூசர் சாருக்கு ஒரு முதல் முயற்சி, ஹீரோவாக பண்ணியிருக்காரு. நான் ரொம்ப வேண்டிகிட்டு இருந்தேன் இந்த படம் எல்லாருடைய மனசுலையும் தொடணும் அப்படின்னு சொல்லி. சார் சொல்லிக்கிட்டே இருந்தார் ஒவ்வொரு இன்டர்வியூலையும். நான் இன்னும் படம் பார்க்கல, ஆனால் சொல்லிக்கிட்டே இருந்தார், இந்த கடைசி கிளைமேக்ஸ் வந்து எல்லாரையுமே வந்து அழ வைக்கும் அப்படின்னு சொல்லி. செம்ம ட்விஸ்ட்டு படத்தில். அந்த லாஸ்ட் மினிட் மட்டும் நான் பார்த்தேன். ஸோ எனக்கே அழுகை வந்துடுச்சு, அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ரொம்ப நல்லா இருக்குது இந்த படத்துக்கு. ப்ரொடியூசர் சார் அண்டு எனக்கு கூட இது வந்து ஒரு நியூ என்ட்ரி தான். அப்புறம் டைரக்டர், அப்புறம் ஷாம் அண்ணா, நிறைய பேர் ஆர்டிஸ்ட் இதில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட சேர்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன். எங்களுக்காக இல்லைனாலும் அஸ் அ ப்ரொடியூசர் ரொம்ப அந்த படத்தை மக்கள்கிட்ட நல்ல முறையில் சேர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். அதை நாங்கள் கண் முன்னாடியே நேர்லேயே ஒவ்வொரு நாளும் பார்த்துட்ருக்கோம். அவருக்காவது இந்த படம் ரொம்ப ஹிட் ஆகணும். கண்டிப்பாக இது நல்ல மெசேஜ் உள்ள படம், எல்லாரையுமே அழ வைக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை நல்ல முறையில் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ சார் சொன்ன மாதிரி கிளைமேக்ஸில் பயங்கரமாக இருக்கும்னு அவரே என்கிட்ட சொல்லின்னு தான் இருந்தார். ஆனால் அதில் ஒரு சீன் நான் சொல்லணுன்னா, போயும் போய் இந்த குடிகாரங்க உங்களுக்கு பொண்ணாக பிறந்தா ஐஏஎஸ் ஆக முடியும், இந்த மாதிரி தொழிலுக்கு தான் வர முடியும்னு வித்தியாசமாக சொல்லியிருக்காரு. இது உண்மையிலே எனக்கு மறக்க முடியாத சீன் இது. அது இல்லாமல் பாட்டெல்லாம் வந்து நல்ல ஹிட்டாக இருக்குது. ஒரு பாட்டில் மட்டும் நானே சீட்டில் உட்காந்து அந்த ஏந்து ஒரு டான்ஸ் ஒரு குத்து குத்தெல்லாம் போட தோணுச்சு. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. இவர் டைரக்டர் சார் வந்து அவர் டைரக்டராகவே இல்லை, படத்தோட அவர் ஒரு ஹீரோவாகிட்டார். நம்ம சாரை சொல்லவே வேணாம், நல்லா போட்டு நல்லா தாறுமாறு ஆக்கிட்டார்.
தலைவா எதையா நல்லபடியாக சொல்லு தலைவா, சொல்ல வேணாங்கிற போட்டு வேற கிளம்பிட போறாங்க.
படத்தில் சார்,
ஏற்கனவே வைரல் ஆயிருக்கு பல மேட்ரு, நீ வேற இப்படிங்கிற.
படத்தில் சார்.
நல்லபடியா சொல்லு தலைவா.
அதே மாதிரி இவர் நம்ம கார்த்திக் சார், எங்களுக்கு தான் கூடி பழக்கம் இருக்குது, நாங்கள் பேஷண்ட்டாக போனால் அந்த டாக்டரே ஒரு குடிகாரன் ஆகிட்டாங்க பாருங்கள். அது வித்தியாசமாக இருக்குது. எல்லோரும் நீங்கள் தான் ரிசல்ட்டு சொல்லணும்னு சொல்லிட்டாரு. எங்களுக்கு தெரிஞ்ச result very nice, very super, lovely. Amarkalam என் ஸ்டைல்லே சொல்லணுன்னா அதே மாதிரி நீங்கள் தான் இதை பற்றி சொல்லணும் இனி.
Thank you
குடிகாரனுக்கு வந்து குழந்தை பிறந்ததுன்னா அது வந்து ஐஏஎஸ்லாம் ஆகாதா?
ஆ
அப்படிதான் ஆகுமா?
புரியல,
குடிகாரங்க இருக்காங்கல்ல, அவங்க குழந்தைங்க எல்லாம் எத்தனை பேரை பார்த்தீங்க? அப்படி ஐஏஎஸ்லாம் ஆகாதா?
அண்ணா.
படிக்க போலையா?
இதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
இல்ல இல்ல, அவர்கிட்ட கேட்கறேன்.
இல்லை அவருக்கு தெரியும்.
இருங்க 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 ஐயா, இல்லை இல்லை நானே சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் நான்
இது வரைக்கும் வந்து
இப்ப சரக்கு போடல.
வாங்கி கொடுங்க போடுறேன்.
ரைட், அப்படியே அப்படியே இருக்கு.
இன்னுமா திருந்தல இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம்?
இல்லை இல்லை, அவர் கேட்டதுக்காக சொல்கிறேன்.
கை வந்துருங்க.
அது 8 மணிக்கு மேலே தான் படத்தில் அப்படி தான் சொல்லியிருக்கு.
எங்கள் அண்ணன் தெளிவாக புரிதல் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் ஏற்கனவே. அதை நான் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ண இங்கே உங்கள்கிட்ட நான் விரும்புகிறேன். ஆக்சுவலி நாங்கள் இந்த படத்தில் பேசியிருக்கிறது வந்து வங்குடிகாரங்கிற ஒரு வேர்டை யூஸ் பண்ணியிருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வங்குடிகாரன் அப்படின்னா வந்து நீங்கள் இரவு 7 மணிக்கு மேலே ஒரு கட்டிங் போட்டு இல்லை வந்து ஒரு குவார்டர் அடிச்சுட்டு போய் தூங்குறவங்க பற்றி நாங்கள் பேசவே இல்லை. 24 மணி நேரம் குடிச்சிருப்பாங்க. எங்கள் ஊர் சைடு, மதுரை சைடு, மதுரை மாவட்டத்தில் அவன் பேர் வங்குடிகாரன்னு சொல்லுவோம். அந்த வங்குடிகாரனுக்கு தன்னோட சுயநலம் மட்டும்தான் தெரியும். காலை 8 மணிக்கு கதவை தட்டி அங்கேருந்து குடிக்க ஆரம்பிச்சான்னா நைட்டு 12 மணி வரைக்கும் குடிச்சிட்டு இருப்பான். அந்த வங்குடிகாரனை பற்றி பேசுகிற கதை தான். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ரெகுலர் ஒரு ட்ரிங்கர், சாதாரண ஒரு கட்டிங்க குவார்டர் போகிறவனை பற்றி நாங்கள் பேசலை. அந்த குடும்பத்தில் ஒரு விஷயம் நடந்தால் என்னமா இருக்கும், அதனுடைய பாதிப்பு ஒரு இடத்துல நடந்தது தான் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இதை நான் தெளிவுபடுத்திக்க உங்கள்கிட்ட விரும்புகிறேன். குடி போதையில் ஃபைன் போடாமல் என்ன பண்ணுறாங்க?
இல்லை இல்லை,
குடி போதையில் வாகனம் ஓட்டுறவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அரசாங்கம் சொல்லுங்கள்?
அது வந்து ஸ்பாட் ஃபைன் வேற.
எது எதை வந்து அது ஸ்பாட் ஃபைன் தான். அதே மாதிரி தானே ஸ்டேஷனில் கூப்பிட்டு போனாலும் அதீத போதையாக இருந்தால் அவனை ஸ்டேஷனில் ரெக்கவரி பண்ணா, போலீஸ்காரோட பையன் ரெக்கவர் பண்ணிட்டு போயிட்டு அவனை ஸ்பாட் ஃபைன் போட்டு தான் அனுப்பிச்சி விடுவாங்க. அங்கே ஃபைன் போடுவாங்க. தயவுசெய்து நீ
நீங்கள் மதுப்பிரியரை வன்குடியர் படத்தில் ஃபுல்லாக மதுப்பிரியர் மதுப்பிரியன் தான் சொல்லி
யார்? நான் ரெண்டுமே கிடையாது. நான் ரெண்டுமே. நீங்கள் அந்த கேள்வி நான் பதில் சொன்னோன்னே அடுத்த கேள்விக்கு போயிட்டீங்க. ஒன்று முதல்ல அந்த கேள்விக்கு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
இல்லை, கிடையாது.
ஏன் கிடையாது?
போலீஸ் ஸ்டேஷனில் ஃபைன் போட்டு அனுப்ப கிடையாது.
கொடுப்பு கிடைக்க நீ தயவு பண்ணி நீங்கள் சட்டத்தை தயவு பண்ணி பார்த்துக்கணும்.
இல்லை இல்லை, நீங்கள் வேனில் தான் ஃபைன் போடுறது, வேன் போடுறது வேனில்.
ஸ்பாட் ஃபைன் இல்லை. அதீத மது போதையில் இருந்தால் அவரை ரெக்கவர் பண்ணி காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று அவரை வைத்து ஃபைன் யார் கட்டுவா?
ஆமாம், அழைத்து சேர்றதோட சரி. ஃபைன் கட்டுறது கோர்ட்லாம் கட்டணும்.
கிடையாது. அங்கேயும் வாங்குவார், கோர்ட்டில் வாங்குவார்.
இல்லைங்க, கோர்ட்டில்
சரி, நீங்கள் முதல்ல ஃபைனே கட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க, இப்போ கட்டுறோம்.
வேணா இப்போ வாங்க, இப்போ போய் நிரூபிக்க, இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போய் நிரூபிக்க வாங்க.
இப்போ இது நம்ம அண்ணன் இது வந்து அண்ணா இது இப்போ நம்ம டிபேட்டே கிடையாது, இது வாக்குவாதமே கிடையாதுண்ணே.
நான் சேலஞ்சு பண்ணுறேங்க.
இது ஒரு கதையில் ஒரு சின்ன விஷயம், நீங்கள் அதையே தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க.
வாக்குவாதம் கிடையாது. நான் போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, போலீஸ் ஸ்டேஷன்.
ப்ரெசன்ட் மீடியாஸில் வந்து நம்ம படம் பார்த்துட்டு வெளியில் வந்தால் எப்போயுமே அந்த நடித்த டீம் வந்து ஃபுல் என்ஜாய்மெண்ட்டில் ஜாலியாக நிற்போம், சந்தோஷமாக நடிச்சிருக்கோம்னு ப்ரைடாக ஃபீல் பண்ணலாம். இன்றைக்கி உண்மையில் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு அதில் முதல் நான் இதில் என்ன கேரக்டர் பண்ணேன்னு நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதில் அந்த வாய் பேச முடியாத அந்த கேரக்டரு அது பண்ணியிருந்தேன். உண்மையிலே வந்து படத்தில் மட்டும்தான் வாய் பேச முடியாத ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காருன்னு நினச்சேன். படம் பார்த்துட்டு வெளியில் வந்து உண்மையிலே என்னால் பேச முடியலை. ரொம்ப நேரம் ஒரு 2-3 இடத்துல என்ன அறியாமல் ஒரு எமோஷன் ஆச்சு. நிறைய குடும்பங்களை நம்ம கண் கூட பார்க்குறோம், நண்பர்கள்ட்ட எல்லாம் நிறைய பேரை பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கும்போது சீனோட கனெக்ட் ஆகி பார்க்கும்போது நிறைய பேர் பழகுன நட்புகள் தான் எனக்கு ஞாபகம் வந்தாங்க. ஏன்னா என்னோட சக வயசில் இருந்தவங்களாம் எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது. ஆனால் என் கூட இருந்த நிறைய பேர் இழந்திருக்கேன் நான். அந்த வழியெல்லாம் எனக்கு கனெக்ட் ஆகிடுச்சு படம் பார்க்கும்போது. ரொம்ப நாள் கழித்து வந்து இப்போ அண்ணன் சரவணசக்தி அண்ணா படங்களில் இது அவரோட கெரியரில் ரொம்ப முக்கியமான படமாக நான் பார்க்குறேன். ஏன்னா படங்கள் எல்லாருமே எடுக்கிறோம், எல்லாருமே ஒரு என்டர்டெயின்காக எடுக்கிறோம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு மெசேஜ், ஏதாவது ஒரு வார்த்தை, ஏதாவது ஒரு காட்சி யாரோட மனசுலையாச்சும் போய் நறுக்குன்னு பாயும். அந்த மாற்றம் யாராவது இந்த படத்தை பார்த்து ஒருத்தர் மாறினா இந்த என்டையர் டீம் வந்து பயங்கர ஹாப்பியாகும். உண்மையில் அந்த மாதிரியான ஒரு இதை தான் நான் நினைக்கிறேன். ஆனால் சரவணசக்தி அண்ணா, சரவணசக்தி அண்ணா, சரவணசக்தி அண்ணா, ஒரே நிமிஷம். இவர் நிறைய பேட்டிகளில் நான் பார்த்துருக்கேன். எனக்கெல்லாம் அந்த பழக்கம் இருந்துச்சுன்னா நான் உண்மையாக ஒத்துக்க பண்ணான்னு பெருமையாக சொல்லணும். நீங்கள் இந்த படத்தை எடுக்கிறதுக்கு முழு தகுதியானவர்னு. நீங்கள் உண்மையிலே நீங்கள் சொன்ன மெசேஜை ஒவ்வொன்றும் அனுபவபூர்வமாக இருந்தது. அத்தனை பேரோட ஒவ்வொருத்தர் பார்த்ததில் நான் அவ்வளோ சீக்கிரம் எமோஷன் ஆகாது. இன்றைக்கி ப்ரெசன்ட் மீடியாஸில் கடைசியில் கிளாப் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி பார்த்தேன் நான் அதை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த இதில் வந்து வாய் பேச முடியாமல் கொடுத்தாலும் என்னை இப்பயும் மௌனமாக்கிட்டீங்கல்ல, சந்தோஷம் இல்லை, பேசவே முடியல என்னால். ஒரு மாதிரி எமோஷன்
மொத்த படத்தில் பேச வேண்டிய டைலாக் இங்கே பேசிட்ட தலைவா. அதுக்கு
இது இது ஓகே, இது நான் சொல்லி முடிச்சேன்.
முடிஞ்சது.
நான் சொல்ல முடியும். இது வரைக்கும் நான் எங்கள் டீமில் வந்து படத்தை நாங்கள் எங்கள் டீமில் உள்ளவங்களுக்கு யாரும் காட்டாமல் இருந்தோம். ஏன்னா இந்த படத்தின் மேலே உள்ள அந்த கண்டென்ட் மேலே நான் வச்ச ஒரு அபரிதமான ஒரு நம்பிக்கை, அதை நாங்கள் போட்ட உழைப்பு. ஸோ இன்றைக்கி தான் ப்ரெஸ்ஸோவில் தான் வந்து எங்கள் டீமில் உள்ளவங்களே படம் பார்த்தாங்க. ஸோ நான் அவங்கள பர்சனலாக கூப்பிட்டு முதல்ல நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கிறத நான் கேட்டுட்டேன். நான் என்ன நினச்சேனோ அதை அவங்க சொல்லிட்டாங்க. நீங்கள் சொன்னால் அவங்க படத்தை நடிச்சுன்னு சொல்ல இல்லை, அதையும் தாண்டி உணர்வுபூர்வமாக ஒரு பர்சனலாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சிறந்த படம் பண்ணியிருக்கோம். அதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது.
டைரக்டர் வாயை
நன்றி, வணக்கம்.
சாமிக்கு தனி கிளாஸ்ன்னு போய் அடிச்சிருக்கீங்களா? பத்து இல்லையா? பார்த்துருக்கீங்களா இல்லையா?
நம்ம ஊர்ல எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான குடிகாரனை தவிர மாலை போட்டானா குடிக்க மாட்டான்.
நான் சொல்றது சரி, புரிய மாட்டான்ல. அப்படியும் இருங்க இருங்க இருங்க, அப்படியும் இருங்க, அப்படியும் சாமிக்கு தனி கிளாஸ்ன்னு அடிச்சவங்கள நீங்க பார்த்துருக்கீங்களா இல்லையா?
மாலையை கழட்டி வச்சுட்டு குடிப்பான். நீங்க மாலையோட காட்டியிருக்கீங்க. இல்ல நான்
நீங்க பார்த்துருக்கீங்களா இல்லையா?
இல்ல இல்ல, சபரிமலைக்கு
அதான் கேள்வி.
சொல்றது உங்களுக்கு புரியுது. நான் சொல்றது
போறாங்க அனுபவத்துல சொல்றேன்.
அப்படியும் இருக்காங்க.
சபரிமலைக்கு தண்ணி அடிச்சுட்டு போறாங்க,
அண்ணா அண்ணன் சொல்றாரு ரெண்டு பதில்.
அந்த அண்ணன், எங்க அண்ணன் வந்துட்டாரு.
போறாங்க.
கரெக்ட்.
அண்ணன் சொல்றாரு பாருங்க.
மலையாளிகிட்டே ஒருத்தர் கேட்டேன்,
Note this point your honour.
இருங்க இருங்க இருங்க.
மலையாளிகிட்டே ஒருத்தர் கேட்டேன், ஐயப்பன் தண்ணி அடிக்க கூடாதுன்னு சொல்லல, நான்வெஜ் சாப்பிடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அந்த ஸ்மெல்லு புலிக்கு பிடிக்காது.
Super
ஆ ஆ
இது சொன்னது உண்மை, நடந்தது உண்மை.
அண்ணன், சூப்பர் அண்ணா. அவ்வளோதான்.
thank you, தேங்க்யூண்ணா, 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 தேங்க்யூண்ணா,
உங்களுக்கு பதில் அவர் கொடுக்குற அண்ணன்.
உங்களுக்கான பதில்
தேங்க்யூண்ணா, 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 நன்றிண்ணா.
நன்றி.
சரவண சக்தியுடைய அனுபவங்கள் தான் வசனங்களா வந்திருக்கின்றன. உண்மைதானா?
நான் ஒத்துக்கோண்ணா. நான் சந்திச்ச நண்பர்கள்ட்ட இருந்த வசனங்க நிறைய விஷயம் வந்து அதில் நடந்த விஷயங்களும் இருக்கு. ஏன் ஓப்பனாக சொல்கிறேனே, அதான் நான் அன்னைக்கு கூட ஒரு வார்த்தை சொன்னேன். என் கூட இருந்து சினிமாவுக்கு நான் வந்த காலகட்டங்களில் என் கூட வந்து இறந்து போன ஒரு 5-6 நண்பர்களோட குழந்தைங்கள நான் படிக்க வச்சுட்டு இருக்கேன். எனக்கு தெரியும். அந்த குழந்தைங்களை நல்லா வளர்த்தானே நான் வாழ்க்கையில் பண்ண பெரிய சாதனையாக நினைக்கிறேன். அவங்க இறந்ததுக்கு எல்லாருக்குமே காரணம் அதுதான். அதெல்லாம் என் மனசை ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம்தான். நம்ம வந்து இதை நான் கருத்து சொல்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எங்கோ உணர்வு பூர்வமாக நம்ம ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்கோம். நைட்டில் கட்டிங்கை போட்டு கவுந்து அடிச்சு தூங்குறவனை வந்து நம்ம டிஸ்டர்பே பண்ணல.
பேசல.
காலையிலே கதவை தட்டி எழுப்புறவங்கள இருக்கலாம்ண்ணா.
இல்ல, உங்க கேரக்டர்லயே நீங்க உங்களை பழிச்சிருக்கீங்க, அது ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
ஐ
ம்
ஏன்னா
அக்செப்டட், நான்
எஸ்.
500 ரூபா வச்சுட்டு போறது, அப்புறம் ஒரு வார்த்தை, அருமையான வார்த்தை, ஏய் நான் படுத்தே 10 மாசம் ஆச்சுடா.
ஒத்துக்கிறேன். என் தவிர
ஒரே விஷயம் சொல்லியிருப்பீங்க, கவர்மெண்ட் குடிகாரங்க மட்டும் கவர்மெண்ட்டை மட்டும் மதுபோதை மட்டும் ரொம்ப பாராட்டுறாங்கன்ட்டு ஒரு விஷயம் நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதுல என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, பாட்டிலையும் சரி எல்லா குடிகாரங்க வந்து கவர்மெண்ட்டை பாராட்டுறாங்க. இது உண்மையா?
பாராட்டுறாங்கன்னா எதை என்ன
பாராட்டுறாங்கன்னா வாழ்த்துறாங்க.
கவர்மெண்ட் தாங்க அவங்கள பாராட்டுது, நீங்க வேற மாத்தி சொல்ற மாதிரி இருக்கு. உங்களால வருமானம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
சரி நண்பா, நம்ம கதைக்கு வரலாம்.
கவர்மெண்ட் சீராட்டுது.
அந்த படத்துக்கு நான் ஏதோ ஒரு ப்ரொடியூசர் ஏதோ அங்கங்கெல்லாம் அப்படிலாம் பணம் கொண்டு வந்தெல்லாம் பண்ணல. என்னுடைய கடின உழைப்பில், ரொம்ப அதீத கடின உழைப்பில் எடுத்த ஒரு படம். ஒரு நல்ல படம் எடுக்குன்னு ரொம்ப நாள் ஆசை. எனக்கு தெரியும், பை காட் கிரேஸ், அண்ணன் மயில்சாமி ஆசி, எல்லாரோட ஆசீர்வாதத்திலும் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கேன் நான் நம்புகிறேன். இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இந்த காலத்தில் ஏதோ ஒரு படம் வருது, எந்த கண்டென்ட்டுமே இல்லாமல் ஒரு படம் பார்க்குறதுக்கு நாங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு கண்டென்ட் மூவி இன்றைக்கி ரீசெண்ட் டைம் நிறையா பேர் ஜெயிக்க வச்சுட்ருக்கீங்க. எஸ்பெஷலி மீடியா தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க.
தயவு பண்ணி உங்கள்கிட்ட எல்லாரும் இருக்கரம் கூப்பி வேண்டிக்கிறேன், இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. கண்டிப்பாக மாற்றத்தை உருவாக்கும். இந்த படத்தை பார்த்து ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் ஒரு நல்ல மாற்றங்களை இந்த படத்துக்கு கிடைச்ச ஆஸ்கார் விருதாக நினச்சிக்கிறேன். அதை சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்குது. மீண்டும் ஒரு முறை கை ஊப்பி கேட்டுக்கிறேன், தயவு பண்ணி பாதம் கேட்டு இந்த படத்தை கொண்டு
உங்கள் பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
அண்ணா ஒரு நிமிஷம், உங்க ரெண்டு சொல்லணும்.
போய் உங்கள் இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் கண்டிப்பாக சேர்த்துருங்க, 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 சேர்த்துருங்க.
நான் பிருத்திவி, இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு என்ட்ரி லெவலில் இருக்கிற மியூசிக் டைரக்டருக்கு பல கனவுகளோடு நாங்கள் இந்த ஃபீல்டில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பை வந்து எங்களுக்கு கொடுத்து ஒரு நல்ல மூவியை வந்து மியூசிக் பண்ண சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ எல்லாமே நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறோம். நாங்களாம் வளரணுன்னா மக்கள் மனசு வச்சா மட்டும்தான் முடியும். ஸோ இதுக்கு மேலே இந்த படம் உங்கள் கையில் தான் இருக்குது. நல்ல ஆதரவு கொடுத்து இந்த மாதிரி படங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவரை அண்ணா நீ ரெண்டு வார்த்தை பேசுங்க வாங்க.
ரொம்ப thanks.
வணக்கம். சீர்காழி சிற்பி, திரைப்பட பாடலாசிரியர். நான் ஒரு 30 படத்துக்கு பாடல் எழுதியிருக்கேன். கெத்து படத்தில் தில்லு முள்ளு பண்ணலை கெத்து கெத்து காட்டலைங்கிற ஒரு ஹிட் பாட்டு எழுதுனா கூட இந்த படம் தான் எனக்கு வந்து ஒரு ரீஎன்ட்ரியாக இருக்குது. ஏன்னா இதில் அனைத்து பாட்டும் நான் எழுதியிருக்கேன். ஒரு மீன் பிடிக்கணும்னா ஒரு குட்டையை குழப்பணும் மாதிரி குழப்பினா எப்படி தான் மீன் பிடிக்க முடியும்? அதை மாதிரி குடிக்கிறத பற்றி சொல்லியிருக்கோம். கிளைமேக்ஸில் குடிக்கக்கூடாதுங்கிறதுக்கும் வரிகள் சொல்லியிருக்கோம். அதில் ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற பொண்டாட்டி நடுத்தெருவில் நிப்பாட்டி, சரக்கா போட்டாலே தூக்குறாடா துப்பாக்கி, அடிதடி கலாட்டா ஆம்பளைனா விளையாட்டா, பொம்பளைங்க கையில் என்ன நாங்கள் என்ன ரிமோட்டா அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கோம். அப்புறம் இன்னொரு பாட்டு பார்த்தீங்கன்னா, பாட்டி செத்தாலும் பாட்டி வைப்போம், வேட்டி அவுந்தாலும் செடியாக நிற்போம், உலகில் உற்சாகம் எங்கே இருக்குது பாட்டிலுக்குள்ளார தங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு பாட்டை எழுதியிருக்கேன். இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் மற்ற இசையமைப்பாளர் பிருத்தி அவர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா வாங்க.